வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டுங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு டீசல் வண்டி, சும்மா 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செம மைலேஜ் கொடுக்குங்க. 2018 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 05. So Chennai வண்டி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சென்னை வண்டின்னு சொன்னோன்னே ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா அது புயலில் அடிப்பட்ட வண்டியாக இருக்குமோ அப்படின்னு ரொம்ப பயம். ஸோ இந்த வண்டி அந்த மாதிரி வண்டி கிடையாதுங்க. உங்களுக்கு வண்டி பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும். AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, seat cover, reverse camera இருக்குது. எல்லாமே இருக்குங்க. வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. A to Z எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஆண்ட்ராய்டு செட் வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, செலவு வைக்காது. இந்த வண்டிக்கு கையில் 1 லட்சம் இருந்தால் போதுங்க. மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,25,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோ இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 6,25,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி கிருஷ்ணகிரியில் இருக்குது. கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா நம்ம AADHAVAN CARSல் இருக்குது. உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் மெயின் ரோட்டில் அந்த ஐஸ்வர்யா தாபா பக்கத்தில் இருக்குது. அந்த நீங்கள் ஆவின் பாலத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்க மேம்பாலத்துலேருந்து அப்படியே சேலத்தை நோக்கி வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாருதி ஷோரூம் இருக்கும். அந்த மாருதி ஷோரூமை தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே லெஃப்ட் சைடு ஐஸ்வர்யா தாபா இருக்கும். அந்த ஐஸ்வர்யா தாபா பக்கத்துலேயே இருக்குது. வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன்.